நன்றி எஸ் எஸ் சரவணன் சார். நீங்கள் சொல்கிற மாதிரியே இன்னைக்கு வாழ்த்துரை வழங்கிட்டு சிறப்புரை தான். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு மறைமுகமான ஹீரோ. இன்றைய தென்னக நாயகன் பேராசிரியர் திரு ராமசுப்பிரமணியன் ராம சீனிவாசன் அவர்களை உங்கள் சார்பாக சிறப்புரை ஆற்றி இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அனைவரும் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம் சார். வாங்க, நம்ம முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் புத்தக வெளியீட்டு விழா தான், நீங்கள் தான் வந்து பேசணும். வாங்க.
எழுத்தாளர் சவுந்தரராஜன் இருக்காரு. அஸ்கிதங்கா நமஸ்கார். அதற்கு மேலே சௌராஷ்டிர மொழி தெரியாது என்பதனால சௌராஷ்டிரா மொழியின் பெருமையை காப்பாற்றுவதற்காக நான் தமிழில் பேசலாம் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்வை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிற, நான் இப்போதான் முதல் முதலாக பார்க்கிற டிஎம்எஸ் தாசன் அன்பு ஐயா எல்ஆர் சுப்பிரமணியன் அவர்களே, பாலா குட்டி அவர்களே, எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் போட காத்து கொண்டிருக்கிற, பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிற அன்பு சகோதரர் எஸ் எஸ் சரவணன் அவர்களே, எனக்கு அன்பிற்குரிய எழுத்தாளர் மரியாதைக்குரிய ஐயா இந்திரா சவுந்தரராஜன் அவர்களே, தவ திரு சுவாமிஜி அவர்களே, கிளமெண்ட் லூர்து பேராசிரியர் அவர்களே, சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நமக்கெல்லாம் இன்று ஒரு பாக்கியம். இந்த மதுரை மண்ணிலிருந்து ஐயா டிஎம்எஸ் அவர்களுக்கு ஒரு விழா, ஒரு புத்தகம் என்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒன்று. டிஎம்எஸ் அவர்கள் காலமாவதற்கு ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால தமிழகம் செய்யாத, தமிழர்கள் செய்யாத ஒரு மாபெரும் பணியை கேரளா செய்தது. தமிழ்நாட்டில் யாரும் செய்யாத ஒரு அற்புதமான பணியை மலையாள பின்னணி பாடகர் ஐயா கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் திருவனந்தபுரத்தில் டிஎம்எஸ் அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு விழாவை அங்கே நடத்தினார். அவர் அங்கே டிஎம்எஸ் அவர்களை அறிமுகப்படுத்திய அந்த உரையே அற்புதமாக இருக்கும். நமக்கு டிஎம்எஸ் பற்றி ஒவ்வொரு அணுவும் தெரியும். அது இப்போ ஒரு ஐம்பது வயது, ஐம்பதிலிருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கிற பலருக்கு பல பேருக்கு டிஎம்எஸ் பாடல்கள் தான் அவங்களுக்கு தூளியிலே கேட்டு வளர்ந்த பாடலாக இருக்கும்.
சின்ன வயதில் பிறந்த உடனே ஏதாவது ஒரு குரல் அழுத்தமாக நமது செவிகளிலே விழுந்திருக்கிறது என்றால் அது டிஎம்எஸ் குரலாகத்தான் இருக்க முடியும், வேறு வாய்ப்பு இல்லை. ஆனால் மலையாளத்தில் இருக்கிறவங்க, கேரளாவில் இருப்பவர்களுக்கு அப்படி இல்லை. அதனால கேஜே ஜேசுதாஸ் டிஎம்எஸ் அவர்களை அறிமுகப்படுத்தி அவர் பேசிய அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானவை. அவர் சொன்னார், ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் திரைப்படங்களிலும் பக்தி இயக்கங்களிலும் பாடியவர் இவர். இவரது பாடல்கள் பொதுவாக ஒரு நல்ல பாடகருடைய பாடல் பலருடைய மனதை மாற்றும், அதில் ஆழமான பல நம்பிக்கையை கொண்டு வரும். அது குறிப்பாக பக்தி பாடல்களுக்கு அந்த வலிமை உண்டு. பலரது பாடல்கள் ஒரு எழுச்சியை உண்டாக்கும், சிலரது பாடல்கள் ஒரு சமூக மாற்றத்தை உண்டாக்கும். டிஎம்எஸ் அவர்கள் பாடல் தமிழகத்திலேயே ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய பாடல் அப்படின்னு, அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய குரல் டிஎம்எஸ் குரல் அப்படின்னு ஜேசுதாஸ் சொன்னார். அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய குரல்னா என்ன அர்த்தம்? ரொம்ப எளிமைங்க. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு டிஎம்எஸ் தான் காரணம் என்பதுதான் ஜேசுதாஸ் சொன்னது. டிஎம்எஸ் அவர்களது பாடல்கள் மாத்திரம் இல்லாவிட்டால் எம்ஜிஆர் இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கும் அவருக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு. தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு அவ்வளவு காலம் ஆயிருக்கும். அவ்வளவு அற்புதமான வரிகள். ஒரு பெர்ஃபெக்ட் பிளெண்டிங் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டை கண்ணதாசன் எழுதணும், அந்த பாட்டுக்கு எம்ஜிஆர் அல்லது சிவாஜி கணேசன் நடிக்கணும், அதுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்கணும், எல்லாற்றுக்கும் எல்லாம் அது ஐயா டிஎம்எஸ் அவர்கள் அந்த பாட்டை பாடினார்னா அதுதான் பெர்ஃபெக்ட் பிளெண்டிங். அற்புதமான ஒரு ஃபில்டர் காஃபி மாதிரி பிளெண்டிங். ஒரு நல்ல டிகாஷன், நல்ல காய்ச்சின பால், அற்புதமாக சுவையூட்டக்கூடிய இனிப்பு எல்லாம் சேரும்போது எப்படி டிகாஷன் நல்லா இருக்கோ, காஃபி நல்லா இருக்கோ, அது மாதிரியான பாடல்கள். ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஒரு இசைத்துறையில் ஆளுமையாக இருப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஒரு ஐந்து பாட்டுக்கு அப்புறம் காணாமல் போயிடுறாங்க. இப்போல்லாம் அதிகபட்சம் அஞ்சு பாட்டுக்கு அப்புறம் அவங்க இருந்தாங்கன்னா பெரிய விஷயமா இருக்கு. ஐம்பது வருடங்கள் இருப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இதே அரங்கத்தில் ஒரு முறை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் இங்கே பேசினார் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ இதே மேடையில் பேசினாங்க சௌராஷ்டிரா சமூக பெரியவர்கள், எங்கள் குர எங்கள் சமூகத்துக்குன்னு பொலிட்டிக்கல் வாய்ஸ் இல்லை, ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு. அப்போயும் இதே மேடையில் நான் சொன்னேன், வாய்ஸ் கொடுத்தே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பாலிடிக்ஸை உருவாக்கின டிஎம்எஸ்ஐ கொடுத்த சமுதாயம் இன்னைக்கு பொலிட்டிக்கல் வாய்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு பெருமைக்கு சொந்தக்கார். ஒரு இந்துவாக நான் ஐயா டிஎம்எஸ் அவர்களை நினைத்து பெருமைப்படுகிறேன். இந்த அவையில் அவரளவிற்கு பக்தி பாடலை உருகி உருகி பாடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. உள்ளம் உருகுதையான் அவர் பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ள நமக்கு உடம்பு எல்லாமே உருகி போகிற அளவிற்கு அற்புதமான பாடல்.
மருத்துவமனையில் பிரபல திரை ஆளுமை ஜெமினி கணேசன் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருடைய கடைசி காலம். அவரை பார்ப்பதற்கு டிஎம்எஸ் செல்கிறார். அப்போ ஜெமினி கணேசன் படுத்திருந்தார். இதெல்லாம் அவர் கூட இருந்தவங்க சொல்றதை கேட்டது தான். படுத்திருக்கிறார். டிஎம்எஸ் வருவது தெரியாது. அவர் காதில் போய் சொல்றாங்க, டிஎம்எஸ் உங்களை பார்க்க வந்திருக்கிறார்னு. இவ்வளவு பெரியவரை எப்படி படுத்திருந்து வரவேற்க முடியும்னு ரொம்ப சிரமப்பட்டு கட்டில் எழுந்து அமர முயற்சிக்கிறார். டிஎம்எஸ் போய் இல்லை இல்லை எழுந்திருக்காதீங்க, படுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்திருக்கிறீங்க, நான் எப்படி படுத்துட்டு இருக்க முடியும்னு எழுந்து உட்கார்ந்து அமர்கிறார். அப்போ டிஎம்எஸ் கேட்குறார், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும்? அப்போ ஜெமினி கணேசனுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த உள்ளம் உருகுதையா பாடலை பாடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. ஐந்து நிமிடங்கள் அந்த பாடலை முழுமையாக உள்ளம் உருகுதையா என்ற பாடலை பாடிவிட்டு ஜெமினி கணேசனின் ஆசையை நிறைவேற்றிவிட்டு அவர் திரும்ப வந்தார் என்று சொல்கிறார்கள், உடனிருந்தவர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்டவர் ரஜினிகாந்த் அவர்கள் டிஎம்எஸ் அழைத்து அவருக்கு வீட்டில் விருந்து வைக்கிறார். ரஜினிக்கு சில பாடல்கள் தான் பாடியிருக்கார் டிஎம்எஸ். அதில் முக்கியமான ஒரு பாட்டு பைரவின்னு ஒரு படம். அதில் தான் ரஜினிகாந்த் முதல் முறையாக கதாநாயகனாக அறிமுகமாகிறார். அது வரைக்கும் இரண்டாம் ஹீரோ தான், இரண்டாம் நிலை ஹீரோ தான். முதல் முறையாக கதாநாயகனாக அறிமுகமாகிற விழா பைரவி. அதில் ரொம்ப சூப்பர் ஹிட் சாங் ஒன்று இருக்கு. யாராவது சொல்லுவீங்களா என்ன பாட்டு பைரவியில்? நண்டூருது நரியூருதுன்னு ஒரு பாட்டு, அது டிஎம்எஸ் பாடின பாட்டு. ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கப்புறம் டிஎம்எஸ் அவர்களை அதை நினைவு வைத்து அழைத்து, இன்னைக்கு நான் பெரிய சூப்பர் ஸ்டாருங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் அதிகம் அறிமுகமாகாத காலத்தில், கதாநாயகனாக கூட அறிமுகம் இல்லாத காலத்தில் என்ன மாதிரி ஒரு சாதாரண பாடகனுக்கு நடிகனுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுமை, நீங்கள் அதை பாட ஏற்றுக்கொண்டது, ஈகோ இல்லாமல் ஏற்றுக்கொண்டதே பெரிய விஷயம்னு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து நமஸ்காரம் செய்தார் ரஜினிகாந்த் என்பது பல பேருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய திரை ஆளுமை. சிவாஜி கணேசனுக்கு முதல்ல சி எஸ் ஜெயராமன் தான் பாடுவார் எப்பயுமே. சிவாஜி கணேசனுக்கு பழைய படங்கள்ல சி எஸ் ஜெயராமன் பாட்டு தான் எல்லாமே இருக்கும். காவியமா இல்லை ஓவியமான்னு பாடுற பாட்டெல்லாம் சி எஸ் ஜெயராமன் தான். முதல் முதல்ல தூக்கு தூக்கின்னு ஒரு சினிமா வருது, திரைப்படம். அந்த படத்துல டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் அறிமுகம் செய்யப்படுகிறார். சிவாஜிக்கு டிஎம்எஸ் பாடுவார் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அப்போ தூக்கு தூக்கியில சிவாஜி கணேசனுக்கு டிஎம்எஸ் பாடக்கூடாதுன்னு ஒருத்தர் ரொம்ப கடுமையா போர்க்குரல் எழுப்பினார், கொடி தூக்குனார். பாடவே கூடாது, அப்படிலாம் முடியவே முடியாது, சி எஸ் ஜெயராமன் தான் பாடணும், அந்த வாய்ஸ் தான் எடுபடும். அப்படி போர்க்கொடி தூக்குனவர் யார் தெரியுமா? சிவாஜி கணேசன் தான்.
எனக்கு சி எஸ் ஜெயராமன் தான் பாடணும், அந்த வாய்ஸ் தான் மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு, புதுசாக ஒரு குரல் கொடுத்து அதை கெடுத்துறாதீங்க, யாரோ புதிய ஆளெல்லாம் வச்சு அறிமுகப்படுத்தாதீங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தவர் சிவாஜி கணேசன் என்று சொல்வார்கள். இதை சிவாஜியே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, தூக்கு தூக்கில சிவாஜி கணேசனுக்கு டிஎம்எஸ் அவர்கள் பாடிய பின்பு சிவாஜிக்கு தூக்கு தூக்குன்னு தூக்கி விட்டது டிஎம்எஸ் உடைய பாடல்கள் தான். இது என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு சிவாஜி கணேசனுடைய புதல்வர்கள் ஐயா ராம்குமார் அவர்கள் என்று வாழ்த்து மடல் அனுப்பிச்சிருக்கிறார், செய்தி அனுப்பிச்சிருக்கிறார். அதே மாதிரி சிவாஜி கணேசனும் டிஎம்எஸ் அவருடைய ரசிகராக பின்னால மாறி போனார். ஆரம்பத்தில் அப்படிதான் முதல் முறை அறிமுகராகப்போ இந்த மாதிரி தடைகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். அடிமை பெண் படத்துல எம்ஜிஆருக்கு முதல் முதல்ல ஒரு பாட்டு பாடினார் எஸ்பி பாலசுப்ரமணியம். என்ன பாட்டு தெரியுமா? ஆயிரம் நிலவே வா அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாட்டு ஏன் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினார், அறிமுகமானார்னா, அப்போ அந்த டிஎம்எஸ் உடைய பொண்ணுக்கு கல்யாணம். அவர் திருமண வேலைகளில் இருந்த காரணத்தினால முன்னாலெல்லாம் ரெக்கார்டிங் வந்து எங்கேயோ ரெக்கார்ட் பண்ணி எப்படியோ கொடுத்து அதெல்லாம் கம்போஸ் பண்ணி இணைச்செல்லாம் பண்ண முடியாது. அப்படிலாம் தொழில்நுட்பம் இல்லை, அவங்க ஸ்டுடியோக்கே வந்து பாடணும். அப்போல்லாம் அந்த ட்ராக் ரெக்கார்டிங்லாம் அப்போ இல்லை. அதனால டிஎம்எஸ் அவர்களை சிபாரிசு செய்தவர் தான் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். எனக்கு பதிலாக இவன் பாடட்டும், உங்கள் குரலுக்கு எடுபடும் என்று அறிமுகப்படுத்தியவரும் டிஎம்எஸ் தான். அதனால தான் மாத்திரமல்ல, மற்றவர்களும் வளர வேண்டும் என்ற பெருந்தன்மை கொண்டவர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். பின்னால வர அடுத்தடுத்த கதாநாயகர்களுக்கெல்லாம் வேற வேற பாடல்கள்லாம் பாடினாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினாரு, கே ஜே ஜேசுதாஸ் பாடினாரு, பின்னால மலேசியா வாசுதேவன்லாம் ரஜினிகாந்துக்கு நிறையா பாடினாரு. ஆனாலும் கூட டிஎம்எஸ் பாட மாட்டாரான்னு ஏங்கிய கதாநாயகர்கள் உண்டு. நான் முதன் முதல்ல ஒரு உழவன் மகன் ஒரு திரைப்படத்தை, அந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் நான் பார்த்தேன். விஜயகாந்த் வந்து இரட்டை வேடங்கள் நடித்த படம். அந்த படமே ரொம்ப பெரிய ஆக்ஷன் படமாக போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு பாட்டில் விஜயகாந்த் துப்பாக்கியோட வந்து ஒரு பாட்டு ஆரம்பிப்பார், உன்னை தினம் தேடும் தலைவன். பார்த்தா டிஎம்எஸ் வாய்ஸ். நாங்கள்லாம் அப்படியே பிரமிச்சு போயிட்டோம் தியேட்டரில். ஆனால் அந்த படத்தை அந்த பாட்டு அதுக்கு முன்னால் கேசட்டில் கேட்டதில்லை. தியேட்டரில் கேட்குறப்போ அந்த எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டு, மலேசியா வாசுதேவெல்லாம் கேட்டுட்டு முதல் முறையாக பெரிய இடைவெளி விட்டுட்டு டிஎம்எஸ் வாய்ஸ் கேட்குறப்போ நாங்களாம் எழுந்து நின்று கை தட்டி ஒரு மிக பெரிய ஆரவாரமே பண்ணி விட்டோம். அந்த அளவிற்கு அற்புதமாக இருக்கும் அந்த ஸ்டார்டிங், அந்த இன்ட்ரோவே அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரோ கொடுக்கக்கூடிய அளவு. அது அவர் வயது வேற, முதிய வயதில் அப்படிப்பட்ட பாடல், அந்த குரல் வளம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. என் மனைவி அடிக்கடி சொல்கிற வார்த்தை, இந்தியாவிலேயே மேஸ்குலின் வாய்ஸ், ஆண்மை நிறைந்த குரல்னா அது டி எம் சௌந்தரராஜன் தான் அப்படின்னு. என் மனைவி அடிக்கடி சொல்கிற வார்த்தை, ஆண்மை நிறைந்த ஒரு குரல் டிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎம்எஸ் பாடல் அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. நமக்கெல்லாம் திரைப்பாடல் பாடினாரு, பக்தி பாடல் பாடினாரு, இதெல்லாம் நமக்கு தெரியுங்க.
இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பாடகர்களுடைய பாட்டெல்லாம் அழிஞ்சு விட்டால் அழிந்து விட்டாலும் நீடித்து நிலைத்து நிற்கப் போகிற ஒரே பாடல் டிஎம்எஸ் பாடின பாட்டு தான். தமிழ்தாய் வாழ்த்து பாடியவர் டி எம் சௌந்தரராஜன் தான். நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும்னு அதை கலைஞரே ரொம்ப பாராட்டி சிலாகித்து பேசியிருப்பார். ஏன்னா அந்த பாட்டை பாடுறதுக்கு பல பேர் ஒத்துக்கொண்டு முன் வரவில்லை. ஆரியம்போல் சிதையா உன் சீரிழமை திறம்பிரைந்துன்னு வரும், எதுக்கு வம்புன்ட்டு சில பேர் வரவில்லை. ஆனால் அந்த பாட்டு அந்த அந்த வரிகள் அந்த பாடல்ல இல்லை. அப்ப துணிச்சலாக நான் பாடுகிறேன் என்று ஒத்துக்கொண்டு வந்தவர் டிஎம்எஸ் தான். கலைஞர் அடிக்கடி பாராட்டுவார் டிஎம்எஸ். தமிழ்தாய் வாழ்த்தை பாடி அதை ஆயிரம் ஆண்டுகள் நிலைக்கச் சென்றவர் ஒரு சௌராஷ்டிரா சமூக பிரமுகர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு இசையமைத்த எம் எஸ் விஸ்வநாதன் கேரளாவை சேர்ந்தவர். அதுல பாடின பி சுசீலா அம்மா ஆந்திராவை சார்ந்தவங்க. அதனால ஒரு ஆந்திராக்கார அம்மையாரும் ஒரு மலையாளத்தை சார்ந்த கேரளாவை சார்ந்த இசை மேதையும் சௌராஷ்டிரா சமூகத்தில் பிறந்து தன்னை முழுமையாக தமிழனாக அடையாளம் காட்டி கொண்ட ஐயா டிஎம்எஸும் இந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு கொடுத்திருக்கிற இந்த உருவம் இருக்கே, இந்த வடிவம் இருக்குல்ல, இந்த செழுமை கால காலத்திற்கு மலியாது என்கிற அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அந்த பாடல்கள். அப்படி வரிசையாக அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். தொண்ணூத்தோரு வயது வரை வாழ்ந்திருக்கிறார். அவரை பற்றி சொல்றாங்க, ஒரு சின்ன குழந்தை கூட யாராவது வந்து இந்த குறிப்பிட்ட பாட்டை சொல்லி தாத்தா இதை பாடுங்கன்னா சந்தோஷமா மூணு நிமிஷம் அந்த பாட்டை பாடுவார். யார் வந்து கேட்டாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தாலும் சரி, பெட்டில் படுத்திருந்தாலும் சரி, நண்பர்கள் வந்தாலும் சரி, பழைய நடிகர்கள் அவர் அவர் காலத்தில் இருந்த பெரிய ஜாம்பவான்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பாட்டை பாடுங்க, இதை பாடுங்க, நேயர் விருப்பம் எப்போது சொன்னாலும் என்னை விட சுப்பிரமணியன் நல்லா தெரியும், அதை பாடுவார். அதை எந்த ஈகோவும் இருக்காது. குழந்தை வந்து கேட்டால் கூட சந்தோஷமாக பாடுவார், திரும்ப அந்த பாட்டை பாடி காமிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாடல்கள் எம்ஜிஆருக்கெல்லாம் அவருடைய எழுச்சி மிகுந்த பாடல்கள்லாம் எப்படி இருக்குங்க. நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைன்ற சினிமாவை தெலுங்குல எடுத்தாங்க, அதில் என்டிஆர் நடித்தார். அதே கதை அப்படியே இங்கே எம்ஜிஆர் டபுள் ஆக்டு, அங்கே என்டிஆர் டபுள் ஆக்ட். தமிழில் எங்கள் வீட்டு பிள்ளை வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, தெலுங்குல அவ்வளவா ஓடலை, சுமாராக ஓடுச்சு. ரெண்டுக்குமே ப்ரொடியூசர் ஒருத்தர் தான், நாகிரெட்டி, வாகினி ஸ்டுடியோஸ் நாகிரெட்டி தான் ரெண்டுக்குமே ப்ரொடியூசர். அப்போ நாகிரெட்டி வந்து ஏன் தெலுங்குல அந்த படம் அவ்வளோ ஓடலை என்கிற கேள்விக்கு ஒரு பதில் என்ன தெரியுமா? அந்த நான் ஆணையிட்டால்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை பாடுறதுக்கு டிஎம்எஸ் மாதிரி தெலுங்குல ஒரு ஆள் கிடைக்கலங்க, அதனால தான் அந்த பாட்டு படம் ஓடலை. எம்ஜிஆர் மாதிரி அந்த சாட்டையை சுத்துறதுக்கு என்டிஆருக்கு வரல, அதனால அந்த படம் ஓடலைன்னு சொன்னார். அப்போ அந்த சாட்டை சுத்துறதுக்கு ஒரு எம்ஜிஆர் வேணும், அதை இசையில கொண்டு வருவதற்கு ஒரு எம் எஸ் விஸ்வநாதன் வேணும், அதை பாடுவதற்கு ஒரு டி எம் சௌந்தரராஜன் இருந்தால் தான் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வரும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் அடையாளம். சிலர் வாழ்வுக்கும் வசதிக்கும் அப்படி ஒரு பாட்டு பாடுவார்ல, அப்போ என்ன அந்த அந்த குரல் வளமும் அதுவும் எப்படிப்பட்ட குரல் வளம். திருவிளையாடல் எல்லாம் அந்த பாட்டை கேட்டே இருக்கலாம். ஒரு பக்கம் டப்பாங்குத்து மாதிரி தெருக்கூத்து பாடல் மாதிரி பார்த்தா பசுமரம்னு பாடிட்டு அடுத்த சீன்ல கர்நாடகத்தினுடைய உச்சத்தை டிஎம்எஸ் பாடுவார்.
உச்சத்தில் பாடுவார். கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ அப்படின்னு ஏளனத்தோட பாடுற ஹேமநாத பாகவதரை பார்த்து அந்த பாட்டு இந்திரா சவுந்தரராஜன் இதை பத்தி சொன்னா இன்னும் நல்லா சொல்வார். ஆலவாயனுடன் பாட வந்த உன் பாடும் வாயை இனி மூட வந்ததொரு பாட்டும் நானே பாவையும் பாவமும் நானேன்னு பாடுற பாட்டு இருக்கே, இதுக்கெல்லாம் ஈடு இணை இல்லைங்க. அப்படிப்பட்ட வரிகள்லாம் இப்ப கிடைக்கவும் கிடைக்காது, அப்படி பாடுற பாடகரும் இல்லை. அவன்தான் மனிதன் ஒரு படத்துலங்க வாழ்க்கை பாடத்தையே அந்த டிஎம்எஸ் குரல்ல நீங்க கேட்கலாம். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணான்னு பாடுற அந்த வரி இருக்குல்ல, அந்த அந்த குரல்ல இருக்கிற உருக்கம் இருக்குல்ல, கிளாஸ். இனி எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த மாதிரிலாம் யாராலையும் பாட முடியாது என்பதற்கு அந்த பாடல் ஒரு உதாரணம். எங்களுக்குலாம் அது வாழ்க்கை பாடம். மிகப்பெரிய கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் அந்த பாட்டு தான் எனக்கு நினைவுக்கு வரும். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம். நீ உன்னை மகாராஜா நினைச்சுக்கிட்டேன்னா நீ தான் மகாராஜா. நான் எம்பி நினைச்சுக்கிட்டா நான் தான் எம்பி. ஓட்டு போடாட்டி நான் தான் எம்பி. என்ன சரவணன், என் அரசியலுக்கு வேணா ஸ்பீட் பிரேக் இருக்கலாம், என் கற்பனைக்கு ஸ்பீட் பிரேக் போட முடியாதுல்ல யாரும். ஏன்னா கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார்ல, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா அப்படின்னு பாடியிருக்கார்ல. இதெல்லாம் எங்க இருக்கு? எவ்வளவு ஆழமான வரிகள். அப்படியே எழுதுற அந்த அனுபவத்திலிருந்து எழுதுற பாடலாசிரியர் இன்னைக்கு இருக்காங்களே. அப்படி அவங்க எழுதினாலும் அதை அப்படியே உணர்ச்சி பூர்வமா கொண்டு வந்து நிறுத்துற பாடகர்கள் இருக்காங்களா அன்னைக்கு? இல்லையே. அதெல்லாம் நம்மெல்லாம் we miss miss him. ஒரு பெரிய ஜாம்பவான், ஒரு நூற்றாண்டு நாயகன். ஏதோ இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தமிழ்நாடு அரசாங்கம் முருகன் மாநாடு நடத்த போறாங்களாம். எப்படி நடத்துவாங்கன்னு தெரியல. நடத்துகிற விஷயம் நல்ல விஷயம், நடத்துகிற ஆட்கள் அவ்வளவு எப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் ஒருவேளை ஐயா டிஎம்எஸ் அவர்கள் இப்போ உயிரோடு இருந்தால் அந்த முருகன் மாநாட்டுக்கு அவர் தான் பேட்ரன், தலைவர் எல்லாம் அவர் தான். அவரை விட்டுட்டு முருகன் மாநாடு நடத்த முடியாது தமிழ்நாட்டில். அந்த அளவிற்கு இந்த முருக வழிபாட்டோடு இணைந்தவர் அவர். நாயகி சுவாமிகளுடைய அந்த கீர்த்தனை, சௌராஷ்டிரா மொழியில கீர்த்தனை எல்லாம் சௌராஷ்டிர மொழியிலும் பாடியிருக்கிறார் என்பது பல பேருக்கு தெரியாது. நாயகி சுவாமிகளுடைய அத்தனை பாடல் வரிகளையும் அவரே இசையமைத்து அவர் பாடியிருக்கிறார். நான் அதை ஒரு முறை கேட்டிருக்கிறேன் கேசட்டில். எனக்கு அந்த மொழி புரியாதனால அதனுடைய ஆழம் தெரியவில்லை. ஆனால் அந்த குரல் வளம் இருக்க அதுவும் அவர் அற்புதமாக பாடியிருக்கிறார் என்று சொல்வார்கள். நமது வாழ்க்கை காலத்தில் நமக்கு கிடைத்த பாக்கியங்களில் ஒன்று டிஎம்எஸ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்தோம் என்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம், ஒரு பெரிய ஆளுமையாக. அதனால ஒரு இந்துவாக அவரது பக்தி இயக்கத்திற்கு அவரது பங்களிப்பை நினைத்து நான் பெருமைப்படுவேன். ஒரு தமிழனாகவும் நான் பெருமைப்படுவேன். அப்படிப்பட்ட அற்புதமான தமிழ் உச்சரிப்பு, அந்த வெண்கல குரல். சிவாஜிக்குன்னா ஒரு குரல் இருக்கும், எம்ஜிஆருக்குன்னா ஒரு குரல் இருக்கும். நான் ஆணையிட்டால்ன்ற வர்ற வாய்ஸுக்கும் எங்கே நிம்மதின்னு சிவாஜி கணேசனுக்கு பாடுற வாய்ஸுக்கும் பெரிய வித்தியாசம் தெரியும் நமக்கு. அந்த பாட்டை கேட்டோன்னே இது சிவாஜி கணேசன் நடித்த படம்னு சொல்லிடலாம் டிஎம்எஸ் வாய்ஸை கேட்டால். ஜெய்சங்கருக்கு ஒரு வாய்ஸில் பாடுவார், ஜெமினி கணேசனுக்கு ஒரு வாய்ஸில் பாடுவார். அப்படியெல்லாம் அந்த வித்தியாசப்படுத்தி பாடுகிற அந்த பாங்கு, இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம்.
எல்லாவற்றையும் மேலாக நான் ஒரு மதுரைக்காரனாகவும் பெருமைப்படுறேன். டிஎம்எஸ் பிறந்த ஒரு மண்ணில் நானும் பிறந்திருக்கிறேன்ற ஒரு மதுரையில் நிறைய இசை ஆளுமைகள் இருந்த எம் எஸ் சுப்புலட்சுமி இந்த ஊரில் பிறந்தவங்க தான். மதுரை சோமுன்னே சொல்லுவாங்க. அதனால டிஎம்எஸ் அவர்கள் இந்த மதுரையிலிருந்து சென்று தமிழுக்கு பெருமை சேர்த்தார், இந்து இந்து தர்மத்திற்கு பெருமை சேர்த்தார். எங்கேயோ ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக புலம்பெயர்ந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் புலம்பெயர்ந்து வந்த சமுதாயம் சௌராஷ்டிரா சமுதாயம். இந்த மண்ணோடும் இந்த மக்களோடும் இந்த மரபுகளோடும் இந்த பக்தி இயக்கியத்தோடும் இந்த தேசியத்தோடும் தன்னை எப்படி முழுமையாக கட்டமைத்துக் கொண்டது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லுன்னா டி எம் சௌந்தரராஜன் அவர்களை தான் சொல்ல முடியும். தன்னை தமிழனாக தகவமைத்துக் கொண்டவர் டி எம் சௌந்தரராஜன். என்னைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மதமாற்றம் என்பது ஒரு நிமிடத்தில் நடக்கும். யாரோ ஒருத்தர் வருவார், ஒரு சடங்கு முறை சொல்லுவார், தலையில ஏதாவது தண்ணி தெளிப்பார், இதை சொல்லு அதை சொல்லும்பாரு, அடுத்த நிமிஷம் நான் மதம் மாறிவிட்டேன், இந்த இந்து இல்லை வேற மதம்னு ஆயிடும். ஆனால் பண்பாட்டு மாற்றம் என்பது ஒரு இனத்தின் அடையாளமாக நாம் ஏற்படுத்தி கொள்கிற அந்த மாற்றம் இருக்க, அது ஒரு நாளில் நடக்காது. அதுக்கு ஒரு ஒரு நூற்றாண்டாகலாம், ஒரு மாமாங்கம் ஆகலாம், சில தசாப்தங்கள் டிகேட்ஸ் ஆகலாம். அதில் தான் அந்த சமூகம் அப்படியே தன்னைத்தானே அப்படியே மாற்றிக்கொண்டே வரும். அப்படி இந்த தமிழ் மண்ணுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. இங்கே இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே தெலுங்கு பேசுகிறவங்க, சௌராஷ்டிரம் பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க, ஹிந்தி பேசுகிறவங்க எல்லாரும் இங்கே வருவாங்க. இந்த தமிழ் மண்ணுக்குரிய சிறப்பு என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் தமிழர்களாக தங்களை தகவமைத்து கொண்டு அப்படியே முழுமையாக தங்கள் அடையாளத்தை இந்த தமிழுக்காக வாழ்கிறதாக மாற்று. மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு எம்ஜிஆர் பாடுற பாட்டு இருக்குல்ல, அதுலெல்லாம் பாருங்க முழுக்க தமிழ் அடையாளம், தமிழ் பண்பாடு டிஎம்எஸ் அவர்களுடைய பாடல். அப்படி தன்னை தமிழனாக, தமிழ் குரலாக, இந்த தமிழர்களின் பெருமையாக தன்னை உருவாக்கி கொண்டவர் டிஎம்எஸ் அவர்கள். மதுரையை சார்ந்த தமிழர், அவர் தமிழுக்கு பெருமை சேர்த்த தமிழர், ஒட்டுமொத்த பாரத தேசமும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தமிழர். அந்த ஒரு உணர்வோடு தான் இந்த மேடையில் நின்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நூற்றாண்டு சமயத்தில் அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் இங்கே வரும்போது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் சென்று அவருக்கு ஒரு மனு கொடுத்தேன். புகழ்பெற்ற திரை ஆளுமைகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மணிமண்டபம் இருக்கு. நாகர்கோவிலில் என் எஸ் கிருஷ்ணனுக்கு மணிமண்டபம் இருக்கு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு பட்டுக்கோட்டையில் மணிமண்டபம் இருக்கு. உதாரணத்துக்கு இதை சொல்லுகிறேன். ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இருக்கு. இப்படி புகழ்பெற்ற திரை ஆளுமைகளுக்கெல்லாம் இப்போ திருச்சியில் தியாகராஜ பாகவதருக்கு மணிமண்டபம் திறந்திருக்காங்க. இப்படி திரை ஆளுமைகளுக்கெல்லாம், தமிழுக்கு பங்களித்தவர்களுக்கெல்லாம் மணிமண்டபம் இருக்கிறது. எங்கள் மதுரையில் தமிழுக்கு பெருமை சேர்த்த, பக்திக்கு பெருமை சேர்த்த ஐயா டிஎம்எஸ் அவர்களுக்கும் மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தேன். ஆனால் அது நிறைவேறவில்லை. அதற்கு பதிலாக அதை சின்னதாக சிலையாக வைத்திருக்கிறார்கள். அதுவும் மகிழ்ச்சி தான். டிஎம்எஸ்க்கு குறைந்தபட்சம் நாம் மணிமண்டபம் கேட்கும்போது அது சிலையாகவாது வந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சி. ஆனால் கொஞ்சம் பொறுத்திருங்க, நல்ல காரியம் நடப்பதற்கு சற்று காத்திருக்கணும். குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமாவது காத்திருக்கணும்.
அப்போது இதே மதுரையில் டிஎம்எஸ் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுகிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும். யார் ஸ்பீடு பிரேக் போட்டாலும் பிஜேபி ஆட்சிக்கு வரும். அப்போ அருமை தம்பி சரவணன் அவர்கள் கூட அந்த மணிமண்டபம் கட்டுகிற அந்த முயற்சியில தோளோடு தோள் நின்று அந்த மணிமண்டபம் வருவதற்கான முழு முயற்சியில எங்களுடன் ஒத்துழைப்பார். நிச்சயமாக அதை பாரதிய ஜனதா கட்சி செய்யும் என்ற மேடையில வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல்கள் அனைத்து விதமான ரச ரசத்து ரசத்தோடு இருக்கின்றது. அதுபோன்று எங்கள் தென்னக நாயகன் ஐயா அவர்கள் அனைத்து வகையிலுமே தொட்டு சென்று எங்களை எல்லாம் மகிழ்வித்து விட்டார். மிக அற்புதமான பேச்சு. எங்களை எல்லாம் அவர்களுடைய பாடல் அனுபவங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லும் பொழுது மிக்க சந்தோஷமாக இருந்தது. நன்றி ஐயா.